Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய ரெசிபி என்னன்னா Kara adai. அதாவது நம்ம எப்போதும் செய்யக்கூடிய அடை மாதிரி இல்லாமல் வெளியில் பார்க்குறதுக்கு நல்ல கிறிஸ்பியாக முறுமுறுண்டு உள்ளே வந்து சாஃப்டாக தவளடை மாதிரியே இருக்கும். ஆனால் சாப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து வெல்லமும் நெய்யும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் இதுக்கு நாட்டு சர்க்கரையும் வெல்லம் வச்சு தான் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது. இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பவுலில் வந்து ஒரு கப்பு இட்லி புழுங்கலரிசியும் ஒரு கப்பு பச்சரிசியும் எடுத்துக்கோங்க. அதோட நாலு காஞ்ச மிளகாவும் மூணு வந்து காஷ்மீரி மிளகா வத்தலும் எடுத்துக்கோங்க. கலருக்காக நான் சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் அது தனியாக எடுத்து வச்சிருக்கேன். இன்னொரு பவுலில் வந்து ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு துவரம் பருப்பும், முக்கால் கப்பு வந்து உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. எல்லாமே ஈக்குவல் அளவு. உளுத்தம்பருப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சிருங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி, அதாவது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சிருங்க. மூணு மணி நேரம் போதும். இது நீங்கள் காலையில் செய்கிறதா இருந்தால் நைட்டே ஊற வச்சிருங்க. பருப்பு வகை வந்து வெளியில் வச்சா ரொம்ப புளிச்சு போயிடும். அதனால பருப்பு மட்டும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அது ஒரு நல்லா ஊறட்டும். அந்த டயத்தில் தேவையான காய்கறியை நம்ம கட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் கொத்தமல்லி இலையை வந்து பொடிசாக நறுக்கி எடுத்துக்கிறேன். இது வந்து நான் சொரக்காய் சேர்த்து தான் செய்ய போகிறேன். அதோட அந்த ஸ்வீட் சில்லின்னு செய்ய சொல்லக்கூடிய அந்த காஞ்ச மிளகா வகையில் இதுவும் ஒரு வகை, இதையும் சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் கீரை வகை, உங்களுக்கு எந்த கீரை விருப்பமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இது இந்த தடவை வந்து பேபி ஸ்பினச் எடுத்திருக்கிறேன், பாலக்கீரை தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய பாலக்கீரை எடுத்துக்கோங்க. அப்புறம் பொடிசாக நறுக்குன கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, வெங்காயம் இது எல்லாமே நீங்கள் பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து பேபி ஸ்பினச் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம வந்து ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். காய்கறி வந்து உங்களுடைய விருப்பம்தான். இதில் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா முட்டைக்கோசு கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கேரட்டும் கொஞ்சோண்டு துருவி சேர்த்துக்கலாம். இப்போ வேறு ஏதாவது காய்கறி சேர்க்குறதா இருந்தால் நல்லா வதக்கி வேக வச்சு தான் சேர்க்கணும். பாலக்கீரை, இந்த ஸ்வீட் சில்லி, அப்புறம் பேபி ஸ்பினச்சு, அப்புறம் முருங்கைக்கீரை, இதெல்லாம் வந்து நம்ம வதக்கி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. டேரெக்டாகவே நம்ம பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கிட்டாலே போதும். இந்த ஸ்வீட் சில்லி வந்து காரமாக இருக்காது. பேருக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட் சில்லி வந்து யூஎஸில் வந்து கிடைக்கிறதால எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த ஸ்வீட் சில்லி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஆம்லேட் உள்பட எல்லாத்துலேயுமே இதை வந்து அடிக்கடி சேர்த்துப்பேன். நம்ம ஊரில் வந்து சிவப்பு குடமிளகா, மஞ்சள் குடமிளகா, அப்புறம் ஆரஞ்சு கலரில் கூட கிடைக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி நிறைய காய்கறி போட்டு செய்கிறதால குழந்தைகள் வந்து ப்ரோட்டீன் சத்தோட மற்ற விட்டமின்ஸ், மினரல்ஸ் கூட நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் அதையும் சேர்த்து செய்யுங்க. இப்போ வந்து சொரக்காய் வந்து நான் இதில் வந்து ஒரு கால்வாசி தான் எடுத்திருக்கிறேன். சொரக்காவை நல்லா தோல் சீவி எடுத்துட்டு இந்த மாதிரி கேரட் துருவியில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. சொ சொரக்காய் சேர்த்து செய்கிறதால நம்மளுக்கு அடை தோசை வந்து உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும்.
இப்போ அடைக்கு தேவையான எல்லா பொருளையும் நம்ம பொடிசாக நறுக்கி எடுத்து தனியாக எடுத்து வச்சாச்சு. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஊற வச்ச பருப்பும் அரிசியும் வந்து ஊறியாச்சு. நல்லா ஊறினதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து அரிசியும் காஞ்ச மிளகாவையும் மட்டும் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பருப்பை அரைச்சிக்கலாம். பொதுவாக வந்து அடை தோசைக்கு வந்து அரிசி, பருப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் வந்து ஒன்று போலே ஊற வச்சிருவாங்க, ஒன்று போல தான் அரைப்பாங்க. ஆனால் அப்படி செய்யும் போது வந்து நம்மளுக்கு வந்து பருப்பு வந்து சட்டுன்னு ஒரு ஸ்பீட்லேயே வந்து டக்குன்னு அரைபட்டுரும். அப்புறம் அரிசி வந்து சரியாக அரைபடாது, ரொம்ப கொர கொரன்னு இருக்கும். அப்படி இருந்தால் வந்து நம்மளுக்கு வந்து அடை தோசை வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது, வாயில் வந்து கடுக்கு கடுக்குன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா டேஸ்டியாக சாப்பிட்றதுக்கு வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி தனித்தனியாக ஊற வச்சு தனித்தனியாக அரைச்சிக்கோங்க. அரிசி வந்து இந்த அளவுக்கு ரவை பதத்துக்கு வர்ற அளவுக்கு மட்டும் அரைச்சிக்கோங்க. ரொம்ப கொர கொரன்னு வேண்டாம், ரொம்ப ஃபைனாகவும் அரைக்க வேண்டாம். லேசான ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, காஷ்மீரி மிளகா போட்டதால பாருங்க நல்லா ஆரஞ்சு கலர்ல பிரைட் லுக்ல நல்லா இருக்கு பாருங்களேன். அதனால நம்மளுடைய அடை தோசையும் ஃபைனல் ப்ராடக்ட் வந்து பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி அரைங்க. காஞ்ச மிளகா உங்கள்கிட்ட வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா மிளகாத்தூளாவும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச பருப்போட கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் ஜீரகமும் கால் கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா ஓரளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அதாவது அரிசியை ஓரளவுக்கு நல்லா மைய அரைச்சாலும் பருப்பு வந்து ரொம்பலாம் அரைக்க வேண்டாம். லைட்டாக ஒரு ரெண்டு ஸ்பீடு போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாலே போதும். அடைக்கு வந்து எப்போதுமே ரொம்ப வந்து ஃபைனாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் நல்லா கிறிஸ்பியாக அடை தோசை வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து அரிசி அரைச்சதோடு சேர்த்து இந்த பருப்பையும் அரைச்சதையும் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த அரிசியும் பருப்பும் நல்லா ஒன்றா சேர்ந்து கலக்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துருங்க. இதில் சில பேர் வந்து சோம்பும் சேர்த்து அரைப்பாங்க. நான் இதில் வந்து சோம்பு சேர்க்கலை. உங்களுக்கு சோம்பு சேர்க்க பிடிக்கும்னா நீங்கள் சோம்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மூடி வச்சு மூடிட்டு ஒரு மணி நேரம் மட்டும் கொஞ்சம் நேரம் அப்படி புளிக்க விட்டுருங்க. அதாவது அடை வந்து அரைச்ச உடனே நீங்கள் சுட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. மொட மொடன்னு ஒரு மாதிரி அடை வந்து அந்த சாஃப்டாகவும் வெளியில் கிறிஸ்பியாகவும் வராது. அதனால் ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச காய்கறி, கீரை, துருவி வச்ச சொரக்காய் எல்லாத்தையுமே ஒன்று போல் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலையும் நல்லா சேர்த்துக்கோங்க. இதுக்கு கொத்தமல்லி இலையும் ஜாஸ்தி சேர்க்கும் போது வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்ச எல்லா காய்கறியுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் அடமாவை வந்து ஒரே நாளில் மொத்தமாக வந்து காலி பண்ணுறதா இருந்தால் மட்டுமே எல்லா காய்கறியும் ஒன்று போல் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி வைங்க. இல்லை எங்களுக்கு அவ்வளோ காலி ஆகாதா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் முதல்ல மாவு வந்து நம்ம ஒரு மணி நேரம் புளிக்க வச்சுருப்போம் இல்லையா, அந்த டயத்துலேயே ஒரு ஓரளவுக்கு உங்களுக்கு தேவையான மாவை தனியாக எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டாக் பண்ணிடலாம். ஒன்று இல்லை ரெண்டு நாள் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். காய்கறியெல்லாம் சேர்த்துட்டு வச்சோம்னா அது புளிச்சா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் காய்கறி சேர்க்கறதுக்கு முன்னாடி தனியாக மாவு எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு நான் வந்து ஒரு பேன் கேக் செய்யக்கூடிய சைஸில் உள்ள ஒரு குட்டி அயன் பேன் தான் வச்சுருக்கிறேன். இந்த அடுப்பில் வந்து நான் குழிவான கடாய் வைக்க முடியாதுங்கிறதால நீங்கள் வந்து இரும்பு கடாய் இல்லைன்னா ஆப்பச்சட்டி உங்கள் வீட்டில் இருக்கும் இல்லையா, அந்த குழிவான ஆப்பச்சட்டி, அதில் வந்து இந்த அடமாவை வந்து ஊற்றி செஞ்சீங்கன்னா நல்லா மெத்து மெத்துன்னு அதாவது வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் நம்மளுக்கு தவளடை டேஸ்ட்லையும் மசால் வடை டேஸ்ட்லையும் நம்மளுக்கு வரும். அந்த மாதிரி செய்யுங்க. நல்லெண்ணெய் நல்லா முதல்ல விட்டுருங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு இந்த மாவை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் லேசாக அதை மூடி வச்சிருங்க. ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா பேஸெல்லாம் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் திருப்பி விட்டுட்டு திரும்ப நல்லா சுற்றிலும் நல்லா எண்ணெய் விட்டுட்டு நல்லா சுட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான அடை தோசை ரெடி ஆயிருங்க. இந்த மாதிரி நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரணும்னா நல்லெண்ணெயும் தாராளமாக யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது செக்கு நல்லெண்ணெய் தான், அதனால உடம்புக்கு ரொம்ப நல்லது தாங்க. அதனால கெடுதி கிடையாது. அதனால நல்லா தாராளமாக ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு செய்யுங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. நல்லெண்ணெய்ங்கிறதால நம்மளுக்கு வந்து எண்ணெய் ரொம்ப சேர்க்கிறமேங்கிற நினப்பும் இருக்காது. ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடுங்க இது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இதை செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. ஒரு கரண்டி அளவுக்குலாம் மாவு விடாதீங்க. ரெண்டு கரண்டி அளவுக்கு நல்ல மாவு விட்டு நல்லா மூடி வச்சு நல்லா மெத்து மெத்துன்னு நல்லா மேலே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாகவும் சூப்பராக செஞ்சு பாருங்க. இதே மாதிரியான அடை தோசை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு நல்லா வெல்லமும் நெய்யும் வச்சு சாப்பிட்டு பாருங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்க வரை பாய் அண்ட் thank you.